யாழ் சுன்னாகம் பகுதியில் நிலத்தடி நீர் மாசடைந்ததை அடுத்து முன்னெடுக்கப்பட்டு வந்த பவுசர் மூலமான நீர் விநியோகம் சில பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சுன்னாகம் நிலத்தடி நீர் தொடர்பில் போராட்டங்கள் வலுப்பெற்றதை அடுத்து பிரதேச செயலகங்களின் கண்காணிப்பின் கீழ் பவுசர் மூலம் குடிநீர் விநியோகிக்கப்பட்டது. இதேவேளை வடமாகாண சபையினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அண்மை அறிக்கையின்படி எண்ணெய் மாசு இல்லை என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பவுசர் மூலம் நீர் விநியோகம் சுன்னாகம் தெற்கில் உள்ள சில பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாங்கள் வற்புறுத்தியும் பிறகு அந்த பக்கம் பவுசர் வந்து தண்ணி அடிப்பதில்லை. இது சம்பந்தமாக பிரதேச சபையிலே செயலாளருடன் நான் போய் கதைத்தேன். இதுக்கு ஒரு வழி காண வேண்டும். ஏனென்றால் இந்த வீதியிலே பதினேழு குடும்பங்கள் இருக்கின்றது. பதினேழு குடும்பங்களிலே முதியோர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வலது குறைந்த ரெண்டு மூன்று குடும்பங்களும் இங்கே தண்ணி எடுக்க கஷ்டப்படுகிறோம். அப்ப நாங்கள் தண்ணி எடுக்க போ போவதாயிருந்தால் மெயின் ரோட்டுக்கு தான் போக வேண்டும். அப்ப வழக்கமாக வழங்கப்பட்ட தண்ணி ஏன் வழங்கவில்லை என்று நான் செயலாளருடன் கதைத்ததுக்கு செயலாளர் என்ன சொன்னார் என்றால், நிறுவனம் வழங்கப்பட்ட டிராக்டர் வாபஸ் விட்டு வாங்கிட்டது, திரும்ப வாங்கிவிட்டது. ஆனபடினால டிராக்டர் மூலம் தான் உங்களை ஒழுங்குகளுக்கு தண்ணி அடிக்க வேண்டும். ஆனபடினால அந்த வசதி இல்லாதபடினால தண்ணி நாங்கள் அடிக்க இல்லை.
எங்களுக்கு தண்ணி அடிக்கணும் இல்லை. நாங்கள் போய் கேட்டால் போங்கோ கொண்டு வந்து அடிக்கலாம்னு சொல்லி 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 விடினோம். பிரதேச சபையிலும் கேட்ட நாங்கள் போய் பிரதேச செயலகத்திலும் போய் போய் கேட்ட நாங்கள் தண்ணி ஓமோ மண்ணினும் கொண்டு வந்து அடிக்கணும் இல்லை. என்ன பிரச்சனைன்றது எங்களுக்கு தெரியாது.
மாசடைந்துள்ள நீரை பயன்படுத்துவதனால் நோய் தாக்கங்களுக்கு உள்ளாவதாகவும் சுன்னாகம் மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
தண்ணியை நாங்கள் இத்தனை நேரம் இந்த பிள்ளைகளை விட்டு விட்டு கதைப்பிச்சு இந்த தண்ணியை தாவிக்கல இல்லை. நாங்கள் குழந்தை வச்சிருக்கிறோம், ஒரு ஏழு எட்டு குழந்தைகள் இதுக்கு இருக்குது சுற்றி வர. இந்த தண்ணியை எப்படி பாவிக்கிறது நாங்கள்? எங்களுக்கு எத்தனை நேரம் நாங்கள் வந்து கேட்டும் இந்த தண்ணி அடிபடையில். இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் செய்யுங்க, கட்டாயம் செய்யணும். இன்றைக்கு நாளைக்கு இந்த தண்ணியை தான் இப்போ நாங்கள் பாவிக்கிறோம். இந்த தண்ணியில சமைச்சா இந்த பிள்ளைகளுக்கு வயிற்றாலே அடி வருது, காய்ச்சல் வருது. நாங்கள் என்ன செய்வது? எத்தனை நேரம் வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு மனச்சாட்சி இல்லையே உங்களுக்கு.
சுன்னாகம் தெற்கு பகுதி மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் வலி தெற்கு பிரதேச செயலாளரிடம் Newsfirst வினவியது. சுன்னாகம் தெற்கு பகுதிகளுக்கான குடிநீர் விநியோகத்தை உடுவில் பிரதேச செயலகம் தனியார் அமைப்பொன்றுடன் இணைந்து முன்னெடுத்ததாகவும் குறித்த தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் நிறைவடைந்ததும் அவர்கள் தமது பணியினை நிறுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். தம்மிடமுள்ள வளங்களுக்கு அமைய தாம் குடிநீர் விநியோகத்தை மேற்கொண்டு வருவதாகவும் அதற்கு மேலதிகமான குடிநீர் விநியோகத்தை மேற்கொள்ள தம்மிடம் போதிய வளங்கள் இல்லை என வலி தெற்கு பிரதேச செயலாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டார்.